இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொண்ட வேத பகுதி எரேமியா 31ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இவ்வளவு நாட்களாக ஏதோ காரியத்திற்காக சூழ்நிமித்தமாகவும் அழுது கொண்டே இருக்கலாம். உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் விடாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. அப்படியானால் நீங்கள் அழ தேவையில்லை, எல்லாம் உங்களுக்கு தேவன் பதில் கொடுக்க வல்லவர். எப்படி அழாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும்? முதலாவது செய்ய வேண்டியது, நீ நடந்த வழியாக பாதையின் மேல் உன் மனதை வை என்று வேதம் சொல்கிறது போல் ஒவ்வொரு நேரத்திலும் தேவன் நம்மை வழிநடத்தின பாதையின் மேல் மனதை வைக்கணும். இதுவரைக்கும் செய்தவர் இனிமேலும் செய்ய மாட்டாரா? உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செயல்படுவார். ரெண்டாவது நீங்க செய்ய வேண்டியது ஒப்பு கொடுக்கணும். உங்கள் சூழ்நிலையோ காரியத்தையோ நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது உங்களுக்கு எந்த காரியத்தின் நிமித்தமாக அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் தேவன் ஒப்புவிப்பார். இங்க வேதத்துல பாத்தீங்கன்னா லூக்கா 7ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல இருந்து பாக்குறோம். ஏசப்பா நாயின் என்னும் ஊருக்கு போனார். அவருடைய சீசர்களும் அநேகர் திரளான ஜனங்களும் அவருடனே கூட போனார்கள். அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படியாக கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகன். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி பாடையின் பக்கத்திலே வந்து தொட்டார். வாலிபனே எழுந்திரு என்று சொல்லும் போது மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான். அவளை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் உங்களுடைய காரியத்தை ஒப்புவிக்கும் போது தேவன் உங்களை பாதுகாத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். மூணாவது பாத்தீங்கன்னா செய்ய வேண்டியது நம்பிக்கை. முடிவை பற்றி தேவன் மேல் நம்பிக்கை வைக்கணும். இந்த ஆகாருடைய வாழ்க்கையில் ஆபிரகாம் வீட்டை விட்டு அனுப்புவதற்காக ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து தோளின் மேல் வைத்து பிள்ளையை ஒப்பு கொடுத்து அனுப்பிவிட்டார். ஆகார் என்ன பண்ற, பெயெர்செபாவில் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்து துருத்தியுடைய தண்ணீரும் செலவழிந்தது. அவள் பிள்ளைக்கு தண்ணீர் கொடுக்க முடியாததினால் பிள்ளை சாகுகிறதை என்னால் பார்க்க முடியாது என்று சொல்லி எதிராக அம்பு பாயும் தூரமாய் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். அனாதையாய் அலைந்தே திரிந்தேனையா, அழாதே என்று சொல்லி அழைத்தீரையா, அனாதையாய் அலைந்தே நான் திரிந்தேனையா, அழாதே என்று சொல்லி அழைத்தீரையா. பாருங்க, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவன் அவளுடைய கண்களை திறந்து அவள் ஒரு தண்ணி துறவை கண்டு துருத்தி அந்த தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு அருகாமையில தான் காணப்படும். நீங்களும் அழாதபடி தேவனிடம் ஒப்பு கொடுக்கும் போது அந்த வழியை தேவன் காட்டுவார். நீங்கள் எந்த காரியத்தை சூழ்நிலையில் மித்தமாக புதைத்து இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் தேவன் கடந்து வந்து எப்படி மரித்த வாலிபனை தொட்டாரோ உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு ஒரு புது ஜீவனை கொடுப்பார்.
நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று வேதம் கூறுவது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் எப்படி ஆகாருடைய கண்களை திறந்தாரோ அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய கண்களை திறந்து உங்களுக்குள்ள வழியை காட்டுவார். நீங்கள் அதன்படி செய்யும் போது உங்கள் அழுகையை தேவன் மாற்ற வல்லவர். உங்களை தேவன் மகிழ்ச்சியாக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் நடத்தி செல்ல வல்லவர். அவருக்கு நீங்க ஒப்பு கொடுத்து செயல்படும் போது தேவன் மகிமையான காரியங்களை செயல்படுத்துவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் முதலாவது உங்களுடைய பாதைகளை கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கும்போது எப்படி தேவன் உங்களுக்கு செய்தார் அப்படின்னு சொல்லி நினைத்து பார்க்கும்போது, அடுத்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுக்கும் போது, மூன்றாவது பாத்தீங்கன்னா நீங்க நம்பிக்கை, அவர் மேல் நம்பிக்கை இருக்கும்போது தேவன் உங்களுக்கு ஒரு புது வழியை காட்டுவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் புது வழியை காட்டி செயல்படுத்த வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் அழுகையின் பாதையை மாற்றி சந்தோஷப்படுத்துவார். சந்தோஷத்தின் மித்தமாக நீங்கள் அநேக காரியங்களை செயல்படுத்துவீங்க. ஆமேன்.